நீங்க எல்லாரும் டிவி சீரியல் பார்ப்பீங்களா? எல்லாரும் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியாக உட்காந்துக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் பார்ப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்கள் வீட்டில் பார்த்துருப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். ஒரு அம்மா சொல்லுது, அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் சார், ஏன்னா அவளுக்கு என்ன கெதியாகுதுன்னு பார்க்கணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். நீங்கள் எல்லாரும் சீரியல் பார்ப்பீங்களா? நானும் பார்ப்பேன். இப்போ நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்கிறேன். நான் சொல்கிற அஞ்சு டைலாக்கு நீங்கள் பார்க்குற சீரியலில் வரல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ரைஸ். சரியா? நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நான் சொல்கிற அஞ்சு டைலாக்கும் அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பார்க்குற சீரியலில் வரலன்னு சொல்லிட்டீங்கன்னா இப்பயே உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ரைஸ். சொல்லவா? நம்பர் ஒன், அந்த குடும்பத்தை நான் பிரிக்காமல் விட மாட்டேன். நம்பர் டூ, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாமல் விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாமல் விட மாட்டேன். இல்லைன்னா அந்த கருவை நான் கலைக்காமல் விட மாட்டேன். இது இல்லாமல் ஒரு சீரியல் இருக்கா? என்ன பொருள்? நம் வீட்டிற்குள் நம் அனுமதியோடு எல்லா அவலங்களும் வந்துவிட்ட இந்த சூழலில் நம்மையும் நம் பிள்ளைகளையும் சுத்தப்படுத்துகிற ஒரே வேலையை புத்தகம்தான் செய்யும் என்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சி இங்கே நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன சிக்கல்னு சொன்னா, சார் படிங்க படிங்கன்னு சொல்றீங்க, எங்கள் பிள்ளைகள் படிக்க இன்னைக்கு ஏன் படிங்கன்னு சொல்றோம்னா, சில பேர் சொல்றது குழப்பமா இருக்கா. மெட்ராஸ் ஒரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள் சொல்லி தருகிறோம். எல்லாரும் அமைதியாக கரெக்ட் மாதிரி தெரியுது. உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள் சொல்லி தருகிறோம். அவனுக்கு தான் எழுத படிக்க தெரியாது, எப்படி எழுதி அனுப்புவான்? இது கூட பரவாயில்ல, கவர்மெண்ட்ல ஒரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், அபாயம். என்னது அபாயம்? அபாயம்னா தெரியும், டேஞ்சர், அந்த பக்கம் போக மாட்டோம். அது கீழே எழுதிக்கிறான் எச்சரிக்கை. நீ தான் அபாயம்னு போட்ட, அப்புறம் எச்சரிக்கை தேவையே இல்லை. அதுக்கு கீழே எழுதிக்கிறான் ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. என்ன அபாயம், என்ன எச்சரிக்கை? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது, டீட்டெயில் எழுதிட்டான். அதுக்கு கீழே எழுதிக்கிறான் தொடாதே. அதை போய் நம்ம ஏன் தொட போறோம்? நீ தான் அபாயம்னு போட்ட, எச்சரிக்கைன்னு வேற போட்ட, ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாயுதுன்னு வேற போட்ட, அது கீழே தொடாதே. அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், தொட்டால் செத்து விடுவீர்கள். ஏன்டா ஆயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை தொட்டா செத்துருவோன்னு எங்களுக்கு தெரியாதா? அதுக்கு கீழே இன்னொன்று எழுதிக்கிறான் பாருங்க, அதான் ரொம்ப சூப்பர், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் செத்து போடுவானே, நீ யாரை தண்டிக்க போற? என்னன்னா ரொம்ப டீட்டெயிலாக சொல்றாங்களாம். எனவே இன்றைக்கு இந்த சமூகத்தில் நம்மை தெளிவான நடத்துகிற ஒரே வேலையை புத்தகம் செய்கிறது. ஆதி காலத்திலிருந்து புத்தகம் படித்து படித்து தான் நம் முன்னோர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த புத்தகம் படிக்கிறதுன்றது அவுட் ஆஃப் ஃபேஷன் அப்படிங்கிற ஒரு காலம் ஆயிட்டனால தான் தமிழக அரசு இல்லை இந்த மக்களுக்கு படிக்கிற வாசிக்கிற விஷயத்தை கொண்டு வர வேண்டும் என்று இத்தனை பிரம்மாண்டமான செலவுகளை செய்து கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இப்ப ஒண்ணு இல்ல, இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் கேட்கிறேன், நீங்க எல்லாம் தலையில பூ வைப்பீங்களா? நான் தமிழ்ல தானே பேசுறேன். நீங்க தலையில பூ வைப்பீங்களா? ஏன் வைக்கிறீங்க? ஏன் வைக்கிறோன்னு தெரியாம இவ்வளவு காலம் வச்சுக்கிறாங்க பாரு. ஏன் வச்சுக்கிறீங்க?
அழகுக்கு, அந்த மாதிரி அழகுக்கு, அப்புறம் வாசனைக்கு, ரைட், மங்களகரமாக இருக்கிறதுக்கு, இப்படி பல காரணம் சொல்கிறோம். பரவாயில்ல. ஆனால் பூ வைக்கிற பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு ஒரு சின்ன குறிப்பு இருக்கு தெரியுமா? இப்போ நான் எனக்கு பசிச்சிச்சுன்னு வச்சுங்க, வயிறு சூடாயிடும். உணர்ச்சி வசப்பட்டேன்னு வச்சுங்க, உடம்பு சூடாயிடும். கோவப்பட்டா என்ன ஆயிடும்? மூளை சூடாயிடும். இதுதான் சயின்ஸ். பசிச்சா வயிறு சூடாயிடும், உணர்ச்சி வசப்பட்டா உடம்பு சூடாயிடும், கோவப்பட்டா மூளை சூடாயிடும். அதனால தான் கிராமத்தில் கோவக்காரனை சொல்லுவாங்க, அவன் ரொம்ப மூளை சூட்டுக்காரன்பா சொல்றோம்ல. நம்மளே சொல்றோம்ல, கோவம் வந்தா மண்டை காயுது மரியாதையா போயிடுன்றோம்ல. அப்ப கோவம் வந்தா மூளை சூடாயிடும். இதுல யாருக்கு தெரியுமா சீக்கிரம் சூடாயிடும்? பெண்களுக்கு தான் சீக்கிரம் சூடாயிடுமா. அதனால தான் குளிர்ந்த மலர்களை கொண்டு போய் அங்க வச்சு அது சூடாவாம பாத்துக்கிறது. அதனால தான் சொல்லுது, கோவம் வந்தவுடனே பூவை பிச்சு எரியுது பார்த்தீங்களா, மூளை சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒருத்தர் விசில் அடிக்கிறா, இது தெரியாம நான் பூ வாங்கி கொடுக்காம இருந்தேனையா, இவ்வளோ பெரிய உண்மை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கேன். அப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், நம் முன்னோர்கள் எப்படி பண்பாட்டோடு வாழ்ந்தார்கள். ஒரு வீட்டு வாசல்ல ஒரு கீரைக்காரமா ஒரு பாட்டி, வயசான பாட்டி உட்காந்துருக்கு. அந்த பக்கமா ஒரு கீரைக்காரமா வருது. இந்த பாட்டி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்ங்கிற இலக்கணத்துக்கு சொல்றேன். இந்த பாட்டி அந்த கீரைக்காரமா பார்த்து கீரை எவ்வளோமான்னு கேட்குது. அவன் அந்த அம்மா சொல்லுது எட்டனா. உடனே இந்த மாதிரி நாலு நாக்கு கொடுப்பியா? இல்லை எட்டனா, நாலு நா எட்டனான்னு ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடக்குது. எவ்வளோக்கு? நாலு நாக்கு. கடைசியில் அந்த கீரைக்காரமா சரிம்மா நாலு நாக்கு தான் குடுமா தோத்துருச்சு. உடனே இந்த பாட்டி என்ன பண்ணுச்சு, ரெண்டு கட்டு வாங்கிடுச்சு. இது கேட்ட விலைக்கு வாங்கிடுச்சு. இந்த கீரைக்காரமா இந்த கீரையை கொடுத்துட்டு இப்படி எழுதிச்சுச்ச, அப்படியே மயக்கடிச்சு விழுந்துச்சு. உடனே இந்த பாட்டி கடகடன் தண்ணி தெளிச்சு என்ன ஆச்சுன்னு உள்ள போய் காஃபியை சுட வச்சு கொடுத்து, அதுக்கு வச்சு இந்த ரெண்டு இட்லி கொடுத்து, நான் காலையில் சாப்பிடாம வந்துட்டியான்னு சூடா ஒரு தோசை சுட்டு கொடுத்து, மத்தியானம் சாப்பிடாம இருக்காதுன்னு கையில் ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் பழைய புடவை ஒன்று கொடுத்துச்சு. அந்த பேரன் பார்த்தான், இவ்வளோ நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட இவ்வளோ ஆர்கியூ பண்ணிட்டு இப்போ முந்நூறுரூவா செலவு பண்ணிட்டிய பாட்டி, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னா. அதுக்கு அந்த பாட்டி சொல்லுச்சு, வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது. இதுதான் நம் முன்னோர்களுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை எங்கே இருந்து தெரிந்து கொள்கிறோம்? புத்தகத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இந்த வாழ்க்கையை எங்கே இருந்து தெரிந்து கொள்கிறோம்? புத்தகத்திலிருந்து. என்ன சொன்னா, புத்தகம் சில மூளையில் ஏற்றி விடுகிற விஷயம். இன்னைக்கு இந்த நாட்டில் எல்லாம் தவறாக இருக்கிற பொழுது மனிதனை சரியாக ஆற்றுப்படுத்துகிற ஒரே வேலையை எது செய்கிறது? புத்தகம். சார், புத்தகம் படிக்கிறதுனால என்ன நன்மை? இந்த தம்பி சொன்னார்ல, உங்க பையன் ஃபெயில் ஆயிட்டான்னு சொன்னா வருத்தப்படாதீங்க, அவங்கிட்ட ஜெயிக்கிற இன்னொரு ஆற்றல் இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? கணித மேதை ராமானுஜம், அவர் தான் இந்த நாட்டில் மேக்ஸ்ல எக்ஸ்பர்ட். அவரை மாதிரி கணக்கு போட முடியாதுல்ல. யார் யார் நல்லா கணக்கு போட்டா அவர் கணித மேதை ராமானுஜம் சொல்லுவாங்கல்ல. அந்த கணித மேதை ராமானுஜம் மே இங்கிலீஷில் ஃபெயிலு.
மூணு தடவை ஃபெயிலு, மூணாவது தடவை மூணு மார்க்கில் ஃபெயிலு. நான் உண்மை பொய் சொல்லலைங்க, கணித மேதை ராமானுஜ வரலாற்று எடுத்து படிச்சு பாருங்க. அதனால அவரால் ஹையர் ஸ்டடிஸ் போக முடியல. ஆர்பர்ல ஒரு கிளார்க் வேலைக்கு போயிட்டாரு. கிளார்க் வேலைக்கு போன அந்த ராமானுஜம் உலக அளவில் கணித மேதையாக உருவானது எப்படி தெரியுமா? கிளார்க் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஃப்ரீ டைம்ல எல்லாம் ஒரு லைப்ரரிக்கு போவார். அந்த லைப்ரரியில புக் எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அந்த லைப்ரரியில கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பேராசிரியர் ஒரு பத்திரிகையில ஒரு கணக்கு போட்டு இந்த கணக்குக்கு யாராவது விடை எழுதுங்கன்னு எழுதியிருக்கார். நிறைய பேர் எழுதி போட்டாங்க, தப்பு. ராமானுஜமும் எழுதி போட்டார், கூட ஒரு லெட்டர் வச்சு அனுப்பிச்சார். அந்த கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபசர் பார்த்துட்டு அசந்துட்டான். இதுவரைக்கும் வந்த ஆன்சர்லயே இந்த ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர், ஸ்ட்ரைட் ஆன்சர். யார் எழுதியிருப்பான்னு கூட வச்சிருக்க லெட்டரை பார்த்தா அவர் நினைச்சாரு யாரோ ஒரு பெரிய ப்ரொஃபசர் எழுதியிருப்பான்னு நினைச்சாரு. கடைசியில பார்த்தா ஆர்பர்ல இருக்கிற ஒரு கிளார்க் அவர் பதில் எழுதினாரு, இதுவரைக்கும் வந்த ஆன்சர்லயே உன் ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர், உன் ஆன்சர் தான் சரியான ஆன்சர், நீ என்ன கிளார்க்கா இருக்கேன்னு சொல்லிட்டு ராமானுஜத்துக்கு லெட்டர் எழுதிட்டு என்ன தெரியுமா பண்ணார் அவரு? மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு லெட்டர் எழுதினாரு. டே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ப்ரொஃபசரே, உன் கணித மேதைன்னு ஒருத்தர் தேடிட்டு இருக்கீங்களே, அவன் உங்க யூனிவர்சிட்டியில இல்லடா, யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க ஒரு ஆர்பர் இருக்கு பார், அங்க கிளார்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்கான்டா, அவனை போய் தூக்குங்கடா, அவன் தாண்டா இந்த நாட்டில் கணித மேதை ராமானுஜம் வெளிநாட்டுக்காரன் எழுதினான். எழுதுனதோடு நிக்கிறேன். இங்க இருந்து புறப்பட்டு ஒரு ப்ரொஃபஸரை நீங்க போய் அந்த ராமானுஜத்தை பார்த்துட்டு வாங்க, அவன் தான் கணிதத்தில் அறிவுன்னு சொல்லிட்டு ராமானுஜத்தை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு வரவழைத்து தேர்வு எழுதாமலே பட்டம் கொடுத்தார்கள் என்பதுதான் ராமானுஜத்தினுடைய வரலாறு. அந்த ராமானுஜம் ஆங்கிலத்தில் தோற்று போனார், ஆனால் கணிதத்தில் ஜெயித்தார். நான் இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்றேன், நான் போற கூட்டத்தெல்லாம் சொல்றேன், இன்னைக்கு செல்போன் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. எல்லா பிள்ளைங்க எல்லா டீ நான் நான் ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கேன். இப்போ வாத்தியாரா இருக்குன்னா எங்க ஸ்கூல்ல ஒரு தடவை இன்னைக்கு இருக்கிற பையனை நேரே ப்ளஸ் டூ பசங்களை எங்கள் ஹெட்மாஸ்டர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். உடனே நான் வந்து ஏன் சார் அடிக்கிறீங்க? அருள் பிரகாஷ் இவன் என்ன பண்ணான் தெரியுமா, பஸ் ஸ்டாண்டில் போய் இந்த பொண்ணுங்களெல்லாம் பார்த்தான். உங்களுக்கு எப்படி தெரியும்னா நான் அங்கே போனேன்னாரு. நீங்கள் ஏன் சார் அங்கே போனீங்கன்னா இவன் பார்க்குறானான்னு பார்க்கறதுக்கு நான் போனேன். போனால் அந்த ப்ளஸ் டூ பசங்களை விட்டு, டேய் ஏன்டா ஹெட்மாஸ்டர் இப்படி அடிலாம் அடிக்கிற, பஸ் ஸ்டாண்டில் போய் இந்த பொண்ணுங்களெல்லாம் பார்க்கறது தப்பு இல்லையா? அதில் ஒரு பையன் சொல்கிறான், சார் நீங்கள் தானே தமிழ் நடத்தும் போது சொன்னீங்க. என்னடா சொன்னேன்? தமிழ் நடத்தும் போது சொன்னீங்கல்ல, நான் பஸ் ஸ்டாண்டில் போய் பொண்ணுங்க பாருன்னு சொன்னேன். இல்லை நீங்கள் தானே சொன்னீங்க அழகு எங்கே இருந்தாலும் ரசிக்கணும்னு சொன்னீங்கல்ல. நான் ஒரு மலையை ரசிங்கடா ஒரு கடலை ரசிங்கடானா இவன் பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு நீங்கள் தானே சொன்னீங்கண்ணா. அதில் ஒரு பையன் என்ன கேட்டான், சார் சார் இது பேர் என்ன? முகம். ஆங்கிலத்தில் இதுக்கு என்ன பேரு? ஃபேஸ். இன்னொரு பேர் என்ன? ஃபிகர். முகம் பார்க்க போனேன்னு சொல்லி பாருங்க, தப்பா தெரியல. ஃபிகர் வெட்ட போனேன்னா தப்பா தெரியுது. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க, அது லாங்குவேஜ் ப்ராப்ளம்ட்டான். நான் அவன்கிட்ட சொன்னேன், கரெக்டா இது முகம்தான். இந்த காலத்து பசங்களை எப்படி அணுகணும்னு சொல்றேன். இது முகம்தான், ஆங்கிலத்தில் இதுக்கு பேரு ஃபிகர் தான். நீ ரோட்ல போற பொண்ணை பார்த்து ஃபிகர்னு சொல்ற, நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? வீட்டில் எதை செய்ய மாட்டோமோ அதை வெளியேயும் செய்யக்கூடாது, அதுக்கு பேர் தான் ஒழுக்கம்.
ஒழுக்கம்னா என்ன? வீட்டில் எதை செய்ய மாட்டோமோ அதை வெளியேயும் செய்யக்கூடாது. நீ ரோட்ல போற பொண்ணை பார்த்து ஃபிகர்ன்ற, நம்ம வீட்லேயே பெண்ணு இருக்காங்க. எவனாவது உங்க அம்மாவை பார்த்து இதான் என்ன பெத்த ஃபிகர் சொல்லுவியா? இல்லை எவனாவது உங்க பாட்டியை பார்த்து எங்க அப்பாவை பெத்த ஃபிகர் உட்காந்துக்குது பா சொல்லுவியா? இல்லை எந்த அப்பாவது மொத்தம் மூணு ஃபிகர் பெத்தேன், பெரிய ஃபிகர் பிஏ படிக்குது, அடுத்த ஃபிகர் எயித்து படிக்குது, கடைசி ஃபிகர் ஃபிஃப்த் படிக்கும். அப்ப வீட்டில் எதை சொல்ல மாட்டோமோ அதை வெளியேயும் செய்யக்கூடாது. அதுதான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா சார், நீங்க எல்லாரும் இங்க இங்க பலர் உட்கார்ந்துருக்கீங்க, தினம் தினம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வத்தை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். நீங்க எல்லாரும் திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க இல்லையா? எல்லாரும் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் இப்ப பெரியவங்களா இருக்கீங்க. அந்த திருவிளையாடல் படத்திலேயே நமக்கு பிடிச்ச காட்சி எது? அந்த நாகேஷும் சிவாஜியும் பேசுவாங்களே, பிரிக்க முடியாதது எது, சேர்ந்தே இருப்பது எது. அந்த சீனை இன்னைக்கு பார்த்தோம். அந்த சீனுக்கு பின்னால ஒரு சின்ன சம்பவம் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. திருவிளையாடல் படம் எடுக்கிறதுன்னு அந்த இயக்குனர் முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணி சிவாஜியை ஹீரோவா ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அடுத்தது நாகேஷை போய் ஃபிக்ஸ் பண்றார். நாகேஷ் கிட்ட சொல்றார், நீங்க வந்து இந்த ரோல்ல நடிக்கிறீங்க, தர்மி ரோல்ல நடிக்கிறீங்க. நாகேஷ் சொல்றார், வேணாம் சார், சிவாஜியோட நடிச்சா நான் எடுபட மாட்டேன், வேணாம். இல்ல இல்ல நீங்க தான் நடிக்கிறீங்க. நாகேஷை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பர்டிகுலர் சீன் ஷூட்டிங், எந்த சீன்? சிவாஜியும் நாகேஷும் பேசுவாங்களே அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது. சீன் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த டைரக்டர் போய் சிவாஜி, அண்ணே இந்த சீனில் சூப்பராக நடிச்சிட்டீங்கன்னு கை கொடுக்குறார். யாருக்கு? சிவாஜிக்கு. ஒன்று நெட் அந்த யூனிட்ல இருக்கிற லைட் மேன், மேக்கப் மேன் எல்லாரும் போய் சிவாஜி கை கொடுக்குறான். அண்ணா நான் நல்லா இருக்குங்க. நாகேஷ் ஒரு ஓரமாக போய் நின்ட்டார். இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டோம், சிவாஜி இந்த சீனில் நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு. இப்படி எல்லாரும் சிவாஜிக்கு கை கொடுத்தோன்னே சிவாஜியில் தள்ளுங்க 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 தள்ளுங்கட்டு நேராக நாகேஷ்ட வந்தார். நாகேஷ் கை கொடுன்னார். நாகேஷ் சொன்னார், என்னன்னா எல்லாரும் உனக்கு கை கொடுக்குறாங்க, நீ போய் எனக்கு கை கொடுக்குறியே. அதுக்கு சிவாஜி சொன்னார், இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை யாராவது பார்த்தாலும் இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க, ஒன்றை தான் ரசிப்பாங்க. இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டமும் நாகேஷ்ட வந்துட்டான். நம்மளால தான் எங்க கூட்டம் சேர்ந்து அங்கே ஓடிடுவானு. எல்லாம் வந்து நாகேஷ்ட கை கொடுத்தா, அண்ணன் கை கொடுங்க கை கொடுங்க, சிவாஜி உங்களை பாராட்டிட்டாரு, எப்படி நடிச்சிங்க இந்த ரோல்? அப்ப நாகேஷ் ஒரு பதில் சொன்னார் பாருங்க, அதான் இந்த இந்த கூட்டத்துக்கான மெசேஜ். நாகேஷ் சொன்னார், இந்த படத்துல தானா புலம்புற தர்மி கேரக்டர்னு டைரக்டர் எனக்கு சொல்லிட்டாரு. நான் டெய்லி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் கோயில் குளத்துல வா வாக்கிங் போவேன். அங்க ஒரு பைத்தியக்காரன் தானா பேசி நிற்பான். டெய்லி அவனை பார்த்து அவன் செய்யறதை அப்படியே இங்கே செஞ்சேன். அந்த பைத்தியக்காரன் தான் எனக்கு inspiration சொன்னார். என்ன பொருள்? கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரனிடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள முடியாது என்று முடிவெடுத்து விட்டால் நாம் பக்கத்து வீட்டில் திருவள்ளுவர் இருந்தாலும் பயனில்லை. எனவே கற்றுக்கொள்ளுகிற ஆர்வத்தை வளர்ப்பதற்கு தான் இந்த புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது. எல்லா இடத்திலும் புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது. இன்வால்மெண்ட். ரெண்டாவது உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் இன்வால்மெண்ட். எல்லாரும் எங்க ஸ்கூல்ல ஒரு பையன் இங்கிலீஷ் மீடியம், எலக்ட்ரிசிட்டினா எலக்ட்ரிக் குட்டின்றான், உடனே டீச்சர், ஏ சே ப்ராப்பர்லி, not electric குட்டி, எலக்ட்ரிசிட்டி. எலக்ட்ரிக் குட்டின்னா போய் உங்கள் அப்பா கூட்டினாடா. உங்கள் பையன் பாருங்க சார் சரியாக படிக்க மாட்டான், என்ன எலக்ட்ரிசிட்டினா எலக்ட்ரிக் குட்டின்றான். அவங்க அப்பா அவ்வளோதான் அவனுக்கு கெப்பா குட்டி, நான் என்ன பண்ணுறதுன்ட்டார். அந்த ஆளுக்கு கெப்பாசிட்டி வரல. உடனே நேராக ஹெட்மாஸ்டர் ரூம் கூப்பிட்டார். சார் இவனை இங்கிலீஷ் மீடியத்தில் மாற்றிடலாம், ஏன் எலக்ட்ரிசிட்டிக்கு எலக்ட்ரிக் குட்டின்றான், அவங்க அப்பா கெப்பாசிட்டிக்கு கெப்பா குட்டிங்கிறான். அந்த ஹெட்மாஸ்டர் சொல்லிக்கிறான், இதெல்லாம் வெளியே பப்ளிக் குட்டி பண்ணாத, கம்முன்னு போன்ட்டான். அந்த ஆளுக்கு பப்ளிசிட்டி ஆரிஜின் ப்ராப்ளம். நல்லா புரிஞ்சுங்களேன். இத்தனை பெரிய கூட்டம், இத்தனை பெரிய செலவு, இத்தனை பெரிய ஏற்பாடுகள், இத்தனை பேச்சாளர்களுடைய பயணம், இத்தனை செலவு எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? ஒரு அரசு தன்னை தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்கல்ல, தனக்கு தன் நாட்டில் வாழுகிற மக்களுக்கு அறிவார்ந்த தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்கிற ஆசைப்படுகிற இடத்தில் தான் இந்த இடத்துல. சரி சார், நீங்க புக்கு படி புக்கு படின்னு சொல்றீங்க. புக்கு படிக்கிறதுனால என்ன பயன்? மூணு விஷயம் நன்மை இருக்கு. ஒன்று, உங்கள் மனசுக்குள் இருக்கிற அடிமைத்தனம் விலக வேண்டும் என்று சொன்னால் நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டும். இப்ப என்ன யோசித்து பாருங்களேன். இப்ப நாங்க இந்த நீங்க புக்கு படிக்க படிக்க மூணு விஷயம் நடக்கும். ஒண்ணு, உங்களுக்குள்ள இருக்கிற அடிமைத்தனம் போயிடும். ரெண்டாவது, புதிய புதிய சிந்தனைகள் வரும். மூன்றாவது, உங்கள் பிள்ளைகளை அறிவாளிகள் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் நாம அறிவாளிகளை அவங்களுக்கு முன்னால காட்சி அளிக்கணும். ஒரு காட்டுல ஒரு ராஜாவும் மந்திரியும் போயிட்டே இருந்தாங்க. திடீர்னு அவங்க கூட வந்த பரிவாரங்களை விட்டு அவங்க தனியா போயிட்டாங்க. வழி தெரியல, எப்படி காட்டை விட்டு வெளியே போறதுன்னு தெரியல. அப்ப இந்த ராஜாவுக்கு தண்ணி தாகம் வந்துருச்சு. உடனே ராஜா அந்த மந்திரியை கூப்பிட்டு எங்க இருந்தா தண்ணி எடுத்துனுவான்னா. அவன் சுத்தி முத்தி பார்த்துட்டு, ஐயோ ஒரே காடா இருக்குது, இங்க தண்ணியே கிடைக்கல, ஐயோ இப்போ எனக்கு என்ன தண்ணி வேணுமே, என்ன பண்றதுன்னப்போ அந்த காட்டுக்குள்ள ஒரு குருட்டு பிச்சைக்காரன் வந்து நேக்கிறான். இவனை கேட்டு பாருன்னா மந்திரி சொன்னா இவனே குருடனா இருக்கிறாரு, இவருக்கு எப்படி தெரியும், இருந்தாலும் கேட்டு பார்க்கலான்னு. ஐயா இந்த பக்கம் எங்கன்னா தண்ணி கிடைக்குமா, ராஜாவுக்கு தண்ணி வேணும்னா. அப்படியான்ட்டு அவன் என்ன பண்ணான், அந்த குருடன் ஒரு பக்கம் நின்று அப்படின்னா, இன்னொரு பக்கம் நின்று நாலு பக்கம் அப்படி மூக்கை உறிஞ்சு பார்த்துட்டு இந்த பக்கம் போங்க ஒரு குளம் இருக்குதுன்னா. அதே மாதிரி போனால் அந்த பக்கம் ஒரு குளம் இருக்கு. இந்த ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிடா அந்த குருடரை கூப்பிடு எப்படி தெரியும்? ஐயா கடவுள் எங்களுக்கு கண்ணை தான் பிடிங்கிட்டாலும் இன்னொரு உறுப்புக்கு நிறைய ஆற்றலை கொடுத்துருவாரு. அதான் கடவுளுடைய ஒரு உறுப்பை பிடிங்கிட்டாலும் இன்னொரு உறுப்புக்கு நிறைய ஆற்றலை கொடுத்துருவாரு. எனக்கு கண்ணு தான் இல்லையே தவிர மூக்கில் உறிஞ்சுற சக்தி நல்லா இருக்கு. நாலு பக்கமும் உறிஞ்சு பார்த்தேன், இந்த பக்கம் வந்து குளுங்காத்து வந்துச்சு, கூடுதலா வந்துச்சு, அதனால இந்த பக்கம் குளம் இருக்கும்னு நினைச்சேன், சொன்ன குளம் இருந்துச்சுன்னா. ஆஹா அருமையான அறிவாளி, இவனுக்கு ஒருவேளை பிச்சை சோறு போடுன்னா ராஜா. உடனே அரண்மனையில இருந்து அவனுக்கு பிச்சை சோறு போட்டான். அரண்மனைக்கு போயிட்டான். அங்க போனோடனே அந்த ராஜா கிட்ட ஒரு மூணு வியாபாரிகள் வந்து முத்தெல்லாம் வித்தான். இதுல எந்த முத்து நல்ல முத்துன்னு செக் பண்ணும். டக்குன்னு ராஜாவுக்கு அந்த பிச்சைக்காரன் ஞாபகம் வந்துச்சு. அவனை கூட்டுன்னு வாங்கண்ணா. கூட்டின்னு வந்து இந்த மூணு முத்துல எது நல்ல முத்துன்னு சொல்ல முடியுமாண்ணா. அந்த பிச்சைக்காரன் மூணுத்தையும் என் உள்ள கையில வைங்க சொல்றானா. ஒன்று ஒன்றா வச்சு எடுத்தாங்க. மூணை வச்சோன்னே ரெண்டை ஓகே பண்ணிட்டு ஒன்று சரியில்லைன்ட்டான். ஏன்னா இது நடுவில் ஏதோ ஒரு கோடு மாதிரி போகுது, இது சரியில்லைன்னா. கரெக்டாக செக் பண்ணி பார்த்தா ஒரு கோடு மாதிரி போகுது. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். அதாவது மூக்க உறிஞ்சி சொல்லிட்டான். இது எப்படியா சொன்னா? இல்லைங்க, நல்ல முத் முத்தை வச்சா அந்த சூரிய ஒளி கையில படணும், இந்த ஒரு முத்துல மட்டும் கையில ஏதோ தடுத்துச்சு, அப்ப நடுவில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு நினைச்சு சொல்லிட்டான். ஆஹா அருமையான அறிவு, இனிமே டெய்லி உனக்கு அரண்மனையில இருந்து பிச்சை சோறு போடுங்கன்ட்டான்.
சந்தோஷமாயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ராஜாவுக்கு தனியாக உட்காரும்போது ஒரு டவுட் வந்துச்சு, இப்படி எல்லாத்தையும் சொல்கிறானே, அவனை கூப்பிட்டு இன்னொரு நாள் கூப்பிட்டு ஒரு நாள் தனியாக கூப்பிட்டீங்க வா, எல்லாம் சொல்றியே என்னை பற்றி ஏதாவது சொல்லன்னா. அதுக்கு பிச்சைக்காரர் சொன்னா, வேணாம் சார், சொன்னால் நீங்கள் கோச்சிப்பீங்க, சும்மா சொல்லு. வேணாம் வேணாங்க, சொன்னால் நீங்கள் கோச்சிப்பீங்க. நான் தானே கேட்குறேன் சொல்லு, யாரும் இல்லை சொல்லு. சொன்னால் கோச்சிப்பீங்க சொல்லு, அப்புறம் கோச்சு கூடாது, கோச்சிக்க மாட்டேன் சொல்லு. நீங்கள் ஒரு ராஜாவே இல்லை, நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தானா. என்னது என்ன பார்த்து பிச்சைக்காரன் பார்த்தீங்களா, கோச்சிக்கிறீங்க பார்த்தீங்களா, நான் அதுதானே சொல்ல மாட்டேன். எப்படி சொல்கிறேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் பிச்சைக்காரன் வேணா உங்கள் அம்மா போய் கொள்ளுங்கன்னா. ராஜா கடற்கடன்னு அவங்க அம்மாட்ட போட்டோம். அம்மா என்னம்மா நான் வந்து ராஜா இல்லையானா? அவங்க அம்மா, ஆமாண்டா வெளியே சொல்லாதடா, எனக்கு பொம்பளை பிள்ளையா பிறந்துருந்து உங்கள் அப்பா ரொம்ப திட்டினார்னு நீ எனக்கு பிரசவம் ஆகும்போது பொம்பளை பிள்ளை அங்கே ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு அதுக்கிட்ட இருந்து ஆம்பளை பிள்ளை எடுத்துன்னு வந்தான், அதுதான்டா நீ இங்கே அரசால வேண்டியது எங்கேயோ பிச்சை எடுத்துனுக்குது, நீ எங்கேயோ பிச்சை எடுக்க வேண்டிய நீ ராஜாவாக இருக்கிறான்னா. இந்த ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, இந்த உண்மை இன்னைக்கு தான் நமக்கு தெரியும். நம்ம அம்மா நம்மகிட்ட சொல்லுது, இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரியும்? நேரம் வந்தான், டேய் அதெல்லாம் இருக்கட்டும், நான் பிச்சைக்காரன் பையன் தானே, எங்கள் அம்மா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அது எப்படி நீ கண்டுபிடிச்சான்னா? அதுக்கு அவன் சொன்னான், உன்னை முத முதல்ல காட்டில் பார்த்தேன் பார்த்தேன், அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நீ பிச்சைக்காரன் பையன் தான். எப்படின்னா, ஒரு ராஜாவுக்கு உதவி செஞ்சா ஒரு பொண்ணை கொடு முத்தை கொடுன்னு சொல்லுவான், நீ ஒவ்வொரு முறையும் பிச்சை சோறு போடு பிச்சை சோறு சோடுன்னு பார்த்தியா, அப்பயே முடி பண்ணிட்டு. இப்போ நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் நம்ம பிள்ளைங்களை படிங்கன்னு சொல்றதுக்கு முன்னால தயவு செய்து அவர்களுக்கு முன்னால் நீங்கள் படியுங்கள். அவர்களுக்கு முன்னால் நீங்கள் செல்போன் வைத்திருந்தால் அவர்களும் செல்போன் தான் வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் படிப்பதை போல நீங்க நடிக்கவாது செய்யுங்கள். நம்ம அப்பா படிக்கிறான், நம்ம அப்பா படிக்கிறான், நம்ம படிக்க ஆரம்பிப்போம்.